ஏமா நீ வேற அவுத்து விடாத. நான் ஏன் திட்டுறேன் அவரை போயிட்டு? ரொம்ப பிடிக்கும் சாமியை. நாங்கள் ஒரு 3 மாசத்துக்கு சாமி கும்பிடக்கூடாது, அதனாலதான். சரி ஓகே. அரோகரா. ஏம்மா கீழே எடுத்து வச்சிடலாமா? கீழே வச்சு கிளாரிட்டி. ஏன் அந்த கவி வச்சு குண்டி மேலே இது வேற நெட் பார்த்து. அதான் பாருங்க சுமை. Okay okay. மா அது ஒரு பாசம்மா, சொல்லாமா சொல்லுவோமால, அதான் மூலம். அப்படியா? ஏம்மா இங்க வேற மாதிரி அதை கமெண்ட் பண்ணுவானுங்கம்மா, அதனாலதான் அவங்க கேக்குறாங்க என்ன அப்படின்ட்டு. தமிழ்ல அது வேற மாதிரி வருது அது. ஓகே ஓகே சுமாய். சாப்பிட்டீங்களா சுமாய்? சாப்பிட்டீங்களா சுமைமா? அங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருக்கீங்க போல. பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? நான் உங்களுக்கு வரமாட்டேந்தே. அச்சச்சோ, போனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு போலது.
இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் இந்தியாவின் நம்பர் ஒன் இல்ல அமிர்தாஞ்சன் மேக்னைட் ரோல் ஆன் கார்டே
இப்போ இன்னும் 2 மெம்பர்ஸ்க்கு ஸ்பேனர் இருக்கு. அவங்க வந்தால் தானே எடுக்கிறதுக்கு. யாருமே இல்லையா? யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, யாருன்னு தெரியலையே அது. ம்.